نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. சூரத்துல் பக்ராவுடைய 88வது வசனம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقالوا قلوبنا غلف بل لعنهم الله بكفرهم فقليلا ما يؤمنون.
எங்கள் உள்ளங்கள் மூடப்பட்டுள்ளன என்று அவர்கள் கூறுகின்றனர். இல்லை இல்லை, அவர்களது நிராகரிப்பின் காரணத்தால் அவர்களை அல்லாஹ் சபித்து விட்டான். அவர்கள் மிக குறைவாகவே நம்பிக்கை கொள்ளுகின்றனர் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய 88வது வசனத்திலே யூதர்களை பற்றிய இன்னொரு செய்தியை இங்கே சொல்லுகின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த யூதர்கள் இந்த இறை மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்ட போது, இந்த மார்க்கம் இருக்கிறதே, இது இறை மார்க்கம், இறைவனுடைய மார்க்கம், இந்த மார்க்கத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அவர்களிடத்திலே சொல்லப்படுகிற பொழுது அவங்க சொன்ன அந்த குதர்க்கமான ஒரு வாதத்தை அல்லாஹ் இந்த வசனத்துல பேசுறான், சொல்றான். என்ன குதர்க்கம் அப்படின்னு சொன்னா, எங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் என்னாச்சுன்னு சொன்னா அது மூடி போட்டு மூடப்பட்டு இருக்கிறது, அதிலே முத்திரையிடப்பட்டு இருக்கிறது என்று சொல்லி விதண்டாவாதம் செய்கின்ற மாதிரி, நீங்க சொல்றதெல்லாம் எங்க உள்ளத்துக்குள்ள போகாது, அதெல்லாம் நாங்க ஏற்றுக்க முடியாது, அது எங்க உள்ளமெல்லாம் பூட்டு போட்டிருக்கு. என்ன செய்றாங்கன்னு சொன்னா, விதண்டாவாதம், நக்கல் செய்கிற, கேலி செய்கிற விதத்திலே அவர்கள் சொன்ன அந்த வார்த்தைகளை அல்லாஹ் அப்படியே சொல்லுகிறான். வகாலு குலூபுனா குல்ஃபுன். அந்த யூதர்கள் சொன்னாங்களா, எங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் என்னாச்சுன்னு சொன்னா அது பூட்டு போடப்பட்டு இருக்கிறது, அது மூடப்பட்டு இருக்கிறது, திரையிடப்பட்டு இருக்கிறது என்று சொல்லி அந்த யூதர்கள் சொன்ன அந்த செய்தியை வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டு, இவங்க வெறும் உள்ள மட்டும் பூட்டு போடல, இல்ல இல்ல, இவங்க இப்படி குதர்க்கவாதம் பேசுகிற காரணத்தினால் அல்லாஹ் சொல்றான், அவர்களின் இந்த நிராகரிப்பினுடைய காரணத்தினால் அல்லாஹ்வுடைய சாபத்திற்கு அவர்கள் ஆளாகி விட்டார்கள்.